ராமன் சார், கேள்வி எல்லாத்தையும் பைண்டிங் பண்ணியாச்சு, நீங்க சொல்லுங்க.
அதாவது ஜெயலலிதா அம்மையார் தேர்தல் பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, எந்த அரசு நல திட்டமாக இருந்தாலும் சரி, அந்த நாள் கிழமை என்பது ஒரு சென்டிமேட்டாக அது எல்லாருக்கும் ஒரு நல்லா அமைதியாக இருக்கணும், மக்கள் வந்து செழிப்பாக இருக்கணுன்ற எண்ணம் உள்ளவர் தான் ஜெயலலிதா அம்மையார். அதே போல் தேக்கத்தலை சின்னம்மா அவர்கள் இன்றைக்கி தென்காசியில் அந்த மக்களை சந்திக்கக்கூடிய அந்த பயணம் மேற்கொண்டாங்க. அந்த தென்காசியில் ஒரு சென்டிமீட்டர் சொல்கிறேன். அந்த தென்காசியில் 1812ஆம் ஆண்டில் அரிசேனா பராக்கிரம பாண்டியன் 19ஆம் நூற்றாண்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய சிவபக்தர். தென் மாவட்டத்தில் உள்ள தென் தமிழகத்தில் உள்ள மக்கள்லாம் காசியில் பாத யாத்திரை போவாங்க. அந்த பாத யாத்திரை போகும்போது என்னன்னா, இவரே காசியில் போய் ஒரு சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வர்றாரு. அதெல்லாம் இன்னைக்கு காசி விஸ்வநாதர் காசியில் நீங்கள் இப்போ அந்த தென்காசி அந்த விஸ்வநாதர் கோயிலில் சென்றால் காசிக்கு சென்றதுக்கு நிகர் சார். அவ்வளோ வரலாறு, அவ்வளோ பெரிய இடங்கள் இருக்குது.
அது ஒரு பெருந்திரளான மக்கள்களின் பெருநம்பிக்கை
அது மட்டுமில்லை, தமிழகத்திலே அதிகமாக மூலிகைகள் நிறைந்த 2000த்துக்கு மேற்பட்ட மூலிகைகள் நிறைந்த ஒரு இடம் தென்காசி.
சார்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்தில், ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு இடத்தில் இன்று மக்களை சந்தித்து எங்கேயுமே, அதாவது மக்கள் வந்து தன் குடும்பத்தில் ஒருவராக தான் தென்காசியில் மக்கள் பார்த்துள்ளார்கள். இரவு 12 மணிக்கே 5000 பேர் இருக்கிறாங்க சார். அங்குள்ள தென்காசியுடைய அரசு முக்கியமான கட்சி பிரமுகர்களே எங்கிட்ட பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு அதாவது அவர்களை நாங்கள் ஜெயலலிதா அம்மாவுடைய வடிவில் தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று நிலைமைகள் அவர்கள் மக்கள் சொல்லுகின்றார்கள். இந்த காட்சிகள்லாம் பார்க்கின்ற போது எம்ஜிஆர் பாடுவார், ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான், அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி, அந்த தாயில்லாமல் தான் இல்லை. இந்த கட்சிக்காரங்க அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா முதலமைச்சர் போது ஒவ்வொரு மேடையிலும் போடக்கூடிய பாடல் அதுக்கே நமக்கே முடியலன்னு சொல்லியிருக்கோம். அந்த பாடலை உன்னிப்பாக கேட்டீங்களா?
அற்புதமான அற்புதமான பாடல்.
அந்த மாதிரி அதாவது தொண்டன் துவண்டு போனால் கூட, அவன் பசியோடு மேடையில் வந்தால் கூட இந்த பாடல்களை கேட்டும் ஜெயலலிதா அம்மாவுடைய அந்த பேச்சை கேட்டும் முடியெல்லாம் சிலிர்த்து கட்சிக்கு ஒரு மீண்டும் அந்த குடும்பமே குடும்பம் குடும்பமாக, அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் ஜெயலலிதா அம்மையாரும் சரி எம்ஜிஆர் அவர்களும் சரி முதலமைச்சர் வைக்கின்ற போது இந்த கட்சி நிர்வாகத்தில் யாரும் ஜாதியை பார்க்க கிடையாது, எங்கேயும் மதத்தை பார்க்கறது கிடையாது, ஒருங்கிணைந்து செயல்பட்டார்கள்.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட தமிழகத்தில் இந்த அதிமுக சில கற்பாடுகளும் சிக்கி இந்த மாதிரி ஆகியுள்ளது என்று சசிகலா அம்மையார் அது வேதனைப்பட்டு அதெல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் தியாகத்திலே சின்னம்மாவுடைய ஒரே இயக்கம், ஒரே எண்ணம். வேறு எந்த அவங்களுக்கு ஒரு அவங்க என்ன சார் ஒரு சன்னியாச வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை
இன்றைக்கி நாட்டில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரத்தை எடுத்து பாருங்கள். இன்றைக்கி உதயகுமார் அவர்கள் வந்து இவர் செல்லப்பாண்டியன் அவர்கள் மதுரையை சேர்ந்த ஒரு ராஜன் செல்லப்பா போன்றவர்கள்லாம் உதயகுமார் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. இந்த பேசக்கூடியவர்கள்லாம் கடந்து வந்த பாதையை கொஞ்சமாக நினைச்சாங்களா? கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா என்னென்ன உங்களுக்கே தெரியும். இவர்கள் அத்தனை பேரும் தேகத்தலை சின்னம்மார்களால் பதவி பெற்றவர்கள், கடந்து வந்த பாதையில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தவர்கள். இன்னைக்கு இவ்வளோ பெரிய பராக்கிரம வித்து இதெல்லாம் வசதி வாய்ப்புகளை யார் உருவாக்கினார்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு கணம் நினைத்து பாருங்கள்.
இல்லை, ரொம்ப ஒரு நீங்க சொன்னது ரொம்ப முக்கியமான கருத்து.
அவர் சொன்னது சரவணபுரத்தில் சொன்னது 100 இல்லை, எவ்வளோ ஆர்வமாக இருக்கார் பாருங்க.
அவரை விட முடியாது, அவரை தடுத்து நிறுத்த
அதாவது ஆமாம், அவர் ஆமாம் எவ்வளோ
இல்ல இது
முடியலையே.
ஆர்வமாக இருக்கார் பாருங்க.
மக்களுடைய
ஆமாம்
மக்களை பத்தி சொல்றாரு.
நிலைப்பாடுங்க, நான்
இருக்காரு.
சரி சரி,
சொல்லல, மக்கள் கிட்ட கேட்டுட்டு
அதாவது
மக்கள் ஆ ஆ
வந்து நான் சொல்லுறேன்.
இந்த கிராமத்தில் மழை அடிக்கடி பெய்யும் போது என்ன சன சனந்த மழை பெஞ்சிட்டு இருக்குது என்ன சொல்லுவாங்க.
சரி சரி ஆ
இந்த மாதிரி இன்னைக்கு எடப்பாடி போட்ட கூட்டத்திலலாம் மக்கள் தொண்டர்கள்ட்ட சலிப்பு ஏற்பட்டு போச்சு.
சரி சரி.
எம்பி கூட்டத்தை தேர்தல் தோல்வி பெற்ற கூட்டத்தை போட சொன்னால் அவர் சட்டமன்றத்தில் 2026 அன்னைக்கு அது எல்லாமே அதாவது அவங்களுக்கு என்னென்னா சசிகலா அம்மா போகிற இடத்துலலாம் கூட்டம் அலமோதுது. அந்த கூட்டத்தை டைவர்ட் பண்ணதுக்கு ஒரு நாடகம் நடத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நாடகம் அன்னையின் துரைக்கண்ணசாமி முழுக்க முழுக்க அருவாயிலத்துக்கு குத்தகைக்கு விட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி என்பதான் சொல்ல முடியும். அண்ணனும் நம்ம அண்ணனும் சொல்லும்போது இனிமேல் தான் நிறைய விஷயம் வருது. நாம தான் இதை வெளிப்படையாக கொண்டு வர போகிறோம் என்பது எந்த மாற்றமும் இல்லை.